புரியுதா? இப்போ நான் வந்து ஒரு அதிகாரியாக வேலை பார்க்குறேன். என்னுடைய அதிகாரத்துக்கு உட்பட்டு என்னுடைய வசம் இருக்கக்கூடிய பணத்தை வந்து நான் ஒரு 10 லட்ச ரூபாய் திருடிட்டேன்னு வச்சுக்கோங்க. யாரோ ஒருத்தங்க அதை திருடினா அதை இதாக யூஸ் பண்ணி நான் என்னுடைய சொந்த பயன்பாட்டுக்கு பயன்படுத்திட்டேன். இப்போ இது வந்து இன்வெஸ்டிகேட் பண்ணணும்னு சொல்கிறாங்க. இன்வெஸ்டிகேஷன் நடக்கும்போது நான் வேலையை ரிசைன் பண்ணிட்டேன் அப்படின்னு சொன்னால் இன்வெஸ்டிகேஷனை நிப்பாட்டிடுவாங்களா? நிப்பாட்ட மாட்டாங்க. வேறு எந்த பதவியில் இருப்பவராக இருந்தாலும் அவர் மீது ஒரு குற்றச்சாட்டு வைக்கப்பட்டால் அந்த குற்றச்சாட்டு அவர் பதவியில் இருந்தாலும் பதவியை ராஜினாமா பண்ணாலும் தொடரும். தொடர்ந்து அதன் பிறகு வழக்கு போடப்படும். இதில் வந்து பாருங்கள், இதுக்கு மேலே அவருக்கு வழக்கெல்லாம் போடுவாங்கன்னு சொல்லலை, அதிகபட்ச தண்டனையை அவர் பதவியை நீக்கிறது தான் தண்டனைன்னு சொல்கிறாங்க. அப்போ அவரால் ஏற்படுத்தப்பட்ட டேமேஜ், இத்தனை நீதிபதிகளை பற்றி நம்ம பார்த்தோம், எந்த நீதிபதியும் அவர் செய்த குற்றத்துக்கு தண்டிக்கப்படவில்லை. அதுவே மிகப்பெரிய ஒரு ஆச்சரியமாக இருக்குது. விஷயங்களெல்லாம் தேடி பார்க்கும்போது சாதாரணமாக உள்ள அதிகாரிகள், எந்த அதிகாரியாக வேணா இருக்கட்டும், பொதுமக்களை சொல்ல, அரசு அதிகாரிகள்லேயே ஒருத்தர் சீஃப் செக்ரட்டரியாக இருந்து கூட தப்பு பண்ணியிருக்காருன்னு சொல்லி அவர் மேலே நிரூபிக்கப்பட்டால் கேஸ் போட்டு உள்ளே தள்ளிடுவாங்க. ஆனால் ஒரு ஜட்ஜி தப்பு செஞ்சுருக்காரு, அதுவும் எல்லாமே ஃபினான்ஷியல் க்ரைமு. அந்த ஃபினான்ஷியல் க்ரைமுக்கு அவங்களுக்கு கொடுக்கப்பட்ட அதிகபட்ச தண்டனையே என்னது? பதவி விலகுவது அல்லது இம்பீச்மெண்ட்டு. ஆனால் இதுவரை ஒருத்தரும் இம்பீச்மெண்ட் பண்ண மாதிரி தெரியல.